அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருநெல்வேலி அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள்மிகு காந்திமதி அம்பாள் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான ஆணி பெருந்திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்து இரண்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை இந்த ஆணி பெருந்திருவிழா சிறப்புடன் நடைபெற உள்ளது. பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வைகாசி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று காலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆணி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையன்று இரவு ஏழு மணிக்கு சுவாமி நடராஜ பெருமான் சிவப்பு சாத்தி வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்று இரவு பத்து மணிக்கு சுவாமி நடராஜ பெருமான் வெள்ளை சாத்தி உட்பிரகாரம் உலாவருதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இருபது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆணி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு சுவாமி நடராஜ பெருமான் பச்சை சாத்தி திருவீதி உலா வரும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இரவு பத்து மணிக்கு தேர்கடாட்சம் வீதி உலா நிகழ்வு நடைபெற உள்ளது. இருபத்து ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆணி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. காலை மூன்று மணிக்கு மேல் நான்கு மணிக்குள் சுவாமி மற்றும் அம்மன் தேருக்கு எழுந்தருளுகிறார்கள். காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு நாற்பத்து ஆறு மணிக்குள் திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. இருபத்து ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.